ஐம்பத்தி ஓராவது கேள்வி, உரிய மரபுச் சொல்லை எழுதுக. மயில் அகவும். Option D. வந்தான் எனும் வினைமுற்று டேஸ் வினையாளனையும் பெயரால் வரும். ஆப்ஷன் சி வந்தவன். ஆசிரியப்பாவின் ஈற்று சீர் டேஸ் முடிவது சிறப்பு. ஆப்ஷன் பி ஏகாரத்தில். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? இதில் எதுகையும் மோனையும் வந்துள்ளன. தே தே இல் இல் எதுகையும் மோனையும் வந்துள்ளன. Option D. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தரங்கம் திட்பம் தையல் தோடு. Option C. பொறுத்துக. புலவரும் நூல்கள் கொடுத்துருக்காங்க. உமுறு புலவர் முதுமொழி மாலை, கம்பர் சிலை எழுபது, திருத்தக்கதேவர் தொன்னூல் விளக்கம், வீரமாமுனிவர் நரிவிருத்தம். Option B. நாலு மூணு ரெண்டு ஒன்று. உருமிடத் தூது தூதவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Purananuru. திருவிக எந்த நாளிதழில் நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார்? தேசபக்தன். பொறு என்னும் வேர்ச்சொல்லின் விளையா வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. பொறுத்தவர். Option D. அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என கூறியவர் தாயுமானவர். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடை விரிவடைந்து இப்பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக. ஆப்ஷன் சி அடி இயைபு. வினாவிற்குரிய விடை எழுதுக. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. Option D. கலையுரைத்த கற்பனையே நிலையெனக் கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர் வள்ளலார். உரிய விடையை தேர்ந்தெ தேர்ந்தெழுதுக. பெண்ணடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார்? சொத்துரிமை. Option C. திருவிக பிறந்த துள்ளல் துள்ளம் என்ற ஊர் தற்பொழுது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Option C Thandalam.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு பெயர் ராணி மங்கம்மாள். ஆப்ஷன் சி ராணி மங்கம்மாள் நெடுஞ்சாலைன்னு சொல்கிறாங்க. உரிய விடையை எழுதுக. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெரிய புராணம். Option C. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. Option B. எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை எழுதுக. வினை எச்சம் கேட்டிருக்காங்க. வினையெச்சம்னா எடுத்து. இப்போ பெயரெச்சம்னா எடுத்தேன்னு வந்திருக்கும். இதில் வினையெச்சம் எடுத்து. கோடிட்ட இடத்தை நிரப்புக. யாழ் என்பதற்கு டேஸ் என்பது பொருள். தொங்குதல். வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். விடைக்கேற்ற வினாவை தேர்க. அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். இதுக்கேற்ற வினா எதனால் ஐவரானார்கள்? ஐவரானார்கள். Option A. Tamil எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொணர்ந்தவர் யார்? வீரமாமுனிவர். Option B. இம்மென்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டும் பாடவல்ல ஆசுகவி யார்? காளமேக புலவர். தவறான கூற்றை தேர்வு செய்க. மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழ்கில்லேன் ஆண்டாள். வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் குலசேகர ஆழ்வார். கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருந்துதல் கருத்தே எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி மாணிக்கவாசகர். இதில் தவறான கூற்று எதுன்னா ஆப்ஷன் சி கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருந்துதல் கருத்தே எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. இதுதான் தவறான கூற்று. பொறுத்துக. உ ஊன், ஐ தலைவன், நோ துன் துன்புறு, தேனா கடவுள். இப்போ ஆப்ஷன் பி. பொறுத்துக. சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வர்ணனை காப்பியம், குண்டலகேசி சொற்போர் காப்பியம். Option A.
மூணு ஒன்று நான்கு ரெண்டு. சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? ஆப்ஷன் பி வல்லாரக்கீரை. வல்லாரக்கீரை தான் சித்தர்கள் வந்து சரஸ்வதின்னு குறிப்பிடுறாங்க. உரிய விடையை தேர்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? தமிழ் படித்தால் அறம் பெருகும். Option C. பொறுத்துக. கம்ஃபோர் கற்பூரம், சைட் சலசலப்பு, சாஸ் கலவரம், கனாட் பொய்க்கதை. ஆப்ஷன் டி நாலு மூணு ரெண்டு ஒன்று. நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? மனோன்மணியம். Option C. மருகி என்பது யாரை குறிக்கும்? மருகி என்பது மருமகள். Option A. பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? குயில் பாட்டு. இசையின் பெருமை பற்றி கூறும் நூல் குயில் பாட்டு. புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்பட்டவர் ராமலிங்க அடிகளார். Option A. பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று, பட்டியல் ரெண்டு. திருக்கு திருக்குறளுடைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர், அன்பு ஈனும் ஆர்வமுடைமை, அன்பின் வழியது உயிர்நிலை. ஆப்ஷன் பி நான்கு மூன்று ஒன்று ரெண்டு. சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஆறு. பண்ணொடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல். Option B Thevaram. பொருந்தாத தொடரை கண்டறி. அடக்கம் அமரர்கள் உய்க்கும், கற்க கசடற, தீதும் நஞ்சும் பிறர் தர வாரா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். இதில் பொருந்தாத தொடர் எதுனா தீதும் நஞ்சும் பிறர் தர வாரா. Option C. பொறுத்துக. யாருடைய கூற்று? தேரா மன்னா செப்புவது உடையேன். இது யார் சொன்னதுன்னா கண்ணகி. தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன் ஆதிரை. சிறைக்கோட்டத்தை அற அறக்கோட்டமாக்குக மணிமேகலை. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவேன் கோவலன். Option A. மூன்று நான்கு ஒன்று ரெண்டு. அறுபத்தி மூன்று தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆப்ஷன் சி பெரிய புராணம். பொருத்தமான பழமொழியை கண்டறி. கச்சாரை கச்சாரை காமுறுவர். பொருத்தமான பழமொழி பாம்பு அறியும் பாம்பின் கால்.
செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. Option D. முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? நிறுத்தினான். Option B. வையகமெல்லாம் மேமதென் ரெஞ்ச என்றெழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? பாண்டியன். Option D. சரியானவற்றை காண்க. நீ கூட்டலை நின்னை, நீ கூட்டல் அது நினது, நீ கூட்டலால் நீயால், நீ கூட்டல் கு நீக்கு. ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும் சரி. உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கொக்க கூம்பும் பருவத்து. ஆப்ஷன் ஏ காத்திருத்தல். பெயர் சொல்லின் வகையறிதல். சினைப்பெயரை தேர்ந்து எழுதுக. ஆப்ஷன் பி மூக்கன். மணக்குகை இலக்கண குறிப்பு எழுதுக. மணக்குகைனா உருவகம். இலக்கண குறிப்பறிதல். சான்று உளமனைய தன்னழித்தாய் உருவேனிற் பரிவகச்சு. இதில் உருவேனில் இலக்கணம் தேர்ந்து எழுதுக. உருவேனில் அப்படின்னா என்னென்னா உரி சொற்றொடர். உரு உரி உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர். கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார், சிலம்பு செல்வர் இளங்கோவடிகள், இசைக்குயில் சரோஜினி நாயுடு, கவிக்கோ முடியரசன். இதில் சரியான தொடர் எதுனா ஆப்ஷன் ஏ சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.